வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர்ச்சியாக தங்கத்தோட விலை அதிரடியான ஏற்றத்தோட அதிர்ச்சி கொடுத்துருக்க வேலை. இந்த வருஷத்தில் இதுவரை நம்மளுக்கு என்ன இருக்குன்னா, நம்மளுக்கு ஜனவரியிலேருந்து 23,000 ரூபாய் சவரனுக்கு விலை உயர்ந்து ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரியுமா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளியோட விலை 138 ரூபாவாக காணப்படுது. ஒரு கிலோ 1,38,000 காணப்படுற விலையில கடந்த 10 நாட்கள் இது என்ன இருக்குன்னா, சரிவுகள் போக ஏற்றம் மட்டுமே 6,000 ரூபாயோட புதிய வரலாற்று உச்சமாக 138 ரூபாய் நீடிக்கிறவர்கள். இது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை 140 ரூபாயிலிருந்து 133 ரூபாய் இல்லை 34 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதேவேளை 24க்கு தங்கத்தோட விலையானது 11,000 தொடும் அபாயம் இருக்க வேலை. ஒரு கிராம் 10,915 காணப்படுற விலை 8 கிராம் 87,320 ஆகும். தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுன் 43,660 காணப்படுற விலை. கடந்த 10 நாட்கள் இது என்ன இருக்குன்னா, சவரனுக்கு 5,368 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றத்திற்கு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக சந்தையில் தங்கத்தோட விலை தாறுமாறாக உயர்ந்துட்டு இருக்கு. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா புவிசார் அரசியல் ஒரு காரணமாக இருக்குது. பல்வேறு நாடுகளில் போர் பதட்டம், அது மட்டும் இல்லாமல் போர் நடந்துட்டு இருக்க சூழலில் பல்வேறு முதலீட்டாளர் தங்கம் பக்கம் திரும்பிய காரணத்தால் இப்படி தங்கத்தோட விலையானது அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேளை 22க்கு தங்கம் ஒரு கிராம் 10,005 ரூபாயாக காணப்படுற அதே வேளையில் சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு 80,040 ரூபாயை 22க்கு தங்கத்தோட விலை உயர்ந்து காணப்படுது. நம்ம கனவுல கூட நினைக்கல 80,000 தொடுன்ட்டு. இதே வேளை அரை பவுனோட விலை 40,020 காணப்படுற விலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 4,920 ரூபாய் கடந்த 10 நாட்களில் உயர்ந்து காணப்படுற விலை. இது மேற்கொண்டு 82,000லேருந்து 78,000 வரை இருக்க வாய்ப்புகள் வரவிருக்கும் வாரத்தில் சிறப்பாக இருக்குது.